நான் ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னா, எனக்கு வந்து உடம்புக்கு சரியில்லாமல் முடியெல்லாம் காலியாகி போயிடுச்சு. அப்போ சரி பாட்டி செய்வாங்க, அத்தைக்கு இவங்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்ப பார்த்துருக்கேன். அதை பார்த்து நானும் செய்யலான்ட்டு செஞ்சேன். எனக்கு நல்லா இருந்துச்சு. 32 ஹெர்பல்ஸ் வந்து சேர்க்குறோம். அதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. பக்கத்து வீட்டில் அப்படின்றத விட அப்படியே அடுத்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போச்சு. அப்புறம் மாநில ஸ்டேஜில் போச்சு. போய் இப்போ 3-4 நாட்டுக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம்.
ஸோ இப்போ இந்த ஆயிலில் வந்து இந்த டைமில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது கண்டிஷன் இருக்கா?
அப்படி இல்லை,
இல்லை வந்து எல்லா டைமும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்?
எல்லாருமே அதாவது 8 மாத குழந்தையிலேருந்து யூஸ் பண்ணுறாங்க சார். தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal laboratories அப்படின்ற நிறுவனத்தை நடத்திட்டு வரேன். இதில் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா மருந்துகள் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். சப்போர்ட்டிவாக காஸ்மெட்டிக்ஸும் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த 25வது வருஷத்தை நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணலான்னு யோசித்தப்ப தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தலான்னு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால் இந்த ப்ரோக்ராமை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் 6 பேட்ச் முடிஞ்சது. இப்போ 7வது பேட்சில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த 7வது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னு கேட்டிங்கன்னா மாலினின்றவங்கள அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து ஹேர் ஆயில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அவங்க பிஸ்னஸை பற்றி இங்கே வந்து பேச போகிறாங்க. நம்ம கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சீலைமட்டிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நான் ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணிகிட்ருக்கேன். ஹெர்பல் ஹேர் ஆயில்னால் எப்படி பண்ணணும்னு தோணுச்சுன்னா, எனக்கு வந்து உடம்புக்கு சரியில்லாமல் முடியெல்லாம் காலியாகி போயிடுச்சு. அப்போ சரி பாட்டி செய்வாங்க, அத்தைக்கு இவங்கெல்லாம் செஞ்சு கொடுக்குறப்ப பார்த்துருக்கேன். அதை பார்த்து நானும் செய்யலான்ட்டு செஞ்சேன். எனக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் எனக்கு டெங்கு ஃபீவரில் ஃபுல்லாக காலியாகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. நல்லாயிருக்கும் எங்கள் நாத்தனாருக்கு கொடுத்தேன். அவங்க தேய்ச்சி பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் எல்லாருமே கேட்டு நல்லா இருக்குது, யார்கிட்ட வாங்கினீங்க என்னன்னு கேட்டாங்க. கேட்டதுனால அவங்க என்ன ரெஃபர் பண்ணாங்க. பண்ணி அவங்களுக்கும் செஞ்சு கொடுத்தோம். அப்போ கொடுத்தப்ப அவங்களுக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ பண்ணுங்க அண்ணி அப்படின்னு எங்கள் நாத்தனார் சொன்னதுனால அப்படியே கண்டினியூ பண்ணோம். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சேர்ந்து அதை முழு மூச்சாக இறங்கி வேலை செய்ய ஆரம்பித்தோம். செஞ்சு இப்போ ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குது. 32 ஹெர்பல்ஸ் வந்து சேர்க்குறோம். அதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. பக்கத்து வீட்டில் அப்படின்றத விட அந்த பக்கத்தில் தெருவு இந்த மாதிரி கொடுத்தோம். கொடுத்து அவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருந்ததுனால அவங்க ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள், ரிலேட்டிவ் சர்க்கிளில் வந்து சொல்லி அவங்க வந்து வாங்கிக்கிட்டாங்க. அப்படியே அடுத்த டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போச்சு. அப்புறம் மாநில ஸ்டேஜில் போச்சு. போய் இப்போ 3-4 நாட்டுக்கு அனுப்பிச்சுட்ருக்கோம். அதாவது மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மனி, ஸ்வீடனுக்கு வந்து கையில் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க ரிலேட்டிவ் எல்லாருமே. ஓரளவுக்கு இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஒரு 1000த்துக்குள்ளே கஸ்டமர் இருக்காங்க. வெளியில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா மாநிலத்துலேயும் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு நல்லா போயிட்டுருக்குது. இதில் வந்து 32 இன்க்ரீடியன்ஸ்னால் வேம்பாலம்பட்டை, சடாமஞ்சி, வெட்டி வேறு, வெங்காயம், மருதாணி, கருவேப்பிலை, செம்பருத்தி, நெல்லிக்காய், குமட்டிக்காய்.
இப்போ இந்த ஆயில் வந்து யூஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
இதை வந்து இப்போ நான் நம்ம கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா தாத்தா பாட்டி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செக்கில் எண்ணெய் ஆட்டுவாங்க, கொப்பரை தேங்காய் எடுத்து எண்ணெய் ஆட்டுவாங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஸோ அதை வந்து நார்மலாக ஆட்டிட்டு நம்ம எப்போவுமே ஸ்கூல் போகிறத நம்ம நார்மலாக இருக்கிற டைம் வச்சுட்டு போவோம்.
வச்சுருக்கோம்.
ஸோ இப்போ இந்த ஆயிலில் வந்து இந்த டைமில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது கண்டிஷன் இருக்கா, இல்லை வந்து எல்லா டைமும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாமா?
அப்படி இல்லை, எல்லாருமே, அதாவது 8 மாத குழந்தையிலேருந்து யூஸ் பண்ணுறாங்க சார்.
ஓகே
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். தேங்காய் எண்ணெய் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வெளியில் காலையில் வேலைக்கு போகணும், எண்ணெயாக இருக்கிறது எனக்கு பிடிக்காது அப்படின்னா நைட் யூஸ் பண்ணி காலையில் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
டேண்டர்ப்பு, பொடுகு, அரிப்பு, இளநரை, உடம்பு ஹீட்டால் வர தலைவலி, பெண்களுக்கு இருக்க சூடு கூட ஓரளவுக்கு சரியாயிருதுங்க சார்.
இப்போது இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து 32 இன்க்ரீடியன்ஸ் சொன்னீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த 32 இன்க்ரீடியன்ஸும் நீங்கள் வந்து ராவாக அரைச்சி போடுறீங்களா, இல்லை வந்து வேறு என்ன மெத்தடில் பண்ணுறீங்க?
இல்லை, எல்லாமே அரைச்சி தாங்க சார்.
அரைச்சி தான் போடுறீங்க.
அரைச்சி தாங்க சார்.
இப்போ செய்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி மெட்டீரியல், அதாவது எந்த மாதிரி பாத்திரத்தில் செய்கிறீங்க?
இரும்பு வடைச்சிட்டு பெரிய சட்டிங்க சார்.
இரும்போட சட்டியில் செய்கிறீங்க.
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக இரும்போட சட்டியில் வந்து செய்கிறது வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு அனுபவத்தில் தெரியும்,
ஆமாங்க சார். இப்போ அதாவது இப்போ 100 பேர் வாங்குறாங்கன்னா 90 பேர்த்துக்கு நல்லா இருக்குன்னு தான் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க சார்.
நல்லாயிருக்கும்.
இப்போ மலேசியாவில் இருந்து கூட நமக்கு ரிவ்யூ போட்டிருக்காங்க. அப்புறம் கூகுளில் போட்டிருக்கோம், அதில் ரிவ்யூ எல்லாமே பார்க்கலாம், அதிலே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயும் போட்டிருக்கோம்.
Malini மிக சிறப்பாக பேசுனாங்க. அவங்க அவங்க ஹேர் ஆயிலை கொண்டாந்து காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அனிச்சம்னு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், என்ன ஒரு அழகான ஒரு மலர் பேர் அனிச்சம்னு சொல்லிட்டு, ரொம்ப வித்தியாசமான ஒரு பேர், தேனி அனிச்சம்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஹேர் ஆயில் யாருக்காவது வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது, நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட வாங்கிக்கலாம். நன்றி.